Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனமான இன்ஜினியரிங் மேனுஃபேக்சரிங் பேஸ்டு கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, என்ன படிச்சிருந்தா இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு லொக்கேஷனில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரகடம் சிப்காட், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர். இந்த ரெண்டு லொக்கேஷன்லையும் இப்போ கரண்ட்டாக வேகன்சி இருக்கிறனால நீங்கள் ரெண்டு இடத்துல எந்த இடத்துலனாலும் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சேலரி பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தால் 16,400 வரைக்கும் கொடுக்குறாங்க, இன்க்ளூடிங் இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாம் சேர்த்து. அதே இதற்கு முன்னாடி நான் ஒரு சில ஃபீல்டுலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், மேனுஃபேக்சரிங், ஆட்டோமொபைல் செக்டரில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக 17,000 ரூபாயிலிருந்து 25,000 வரைக்கும் உங்கள் கையில் சேலரி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கான எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து பிலோ ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் அட்டன் பண்ணலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பேசிக் என்ன பேசிக்கில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கான டைம் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும். அதாவது ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் 8 ஹவர்ஸ் மேலே ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த ஹவர்ஸை ஓட்டி அவங்க கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அதற்கான அமௌண்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உள்ளே என்னென்ன டிபார்ட்மெண்ட்னா எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, மிஷின் ஆப்ரேட்டர், ப்ரொடக்ஷன் ஹெல்பர்ஸ் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்குனா உள்ளே இப்போதைக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்துலேருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஏரியாக்குன்னா இவங்க கவர் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, தாம்பரம், படப்பை, ஒரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் வசதி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டயத்தில் வந்து உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃபர் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்டர்வியூ லொக்கேஷன், அதுக்கப்புறம் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? இலவச வேலை வாய்ப்புனால இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வேலை வாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க.